நைனா பாஞ்சு சவரன் போறேன்னு சொல்லிட்டு பத்து சவரன் தான் போட்டியா, இன்னும் அஞ்சு சவரன் போட்டுமான்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரன் என்ன அடிச்சு தெத்திட்டான். நீ அதை பத்தி ஒண்ணுமே பேசாம கம்முன்னு வர.
ஏமா அன்னைக்கு பத்து சவரம் போதுனாங்க, திடீர்னு எக்ஸ்ட்ரா கேட்டப்ப அஞ்சு சவரம் நான் எங்க போறது? நான் உன்னை மாடியில வச்சுன்னு வாய் வைக்கிறான் சின்ன குடிசை, அதுலதான் இன்னும் க அதை பிச்சு விட கட்ட இருக்கிறான். அதுக்கு இன்னும் அஞ்சு சவரம் எக்ஸ்ட்ரா பண்ணோமா? அவன் கட்டக்கிறான், நீ வாமா.
பா நகை போடாம போனா என்ன வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்கப்பா. எங்க மாமியார் கரு சரியான பஜாரி, அதுக்கு மேல என் மாமனாரு.
இந்த காலத்து பொண்ணுங்க நான் உனக்கு என்ன கத்து கொடுத்தேன்? மதில் செவல் ஏறி பெரிய பெரிய அண்டா இருந்தாலும் திருடி ஏதாவது கொடுத்து ஓட கத்து கொடுக்கல. திருடன் பொருள் எவனா திருப்பி கட்ட கப்பான்னு குத்துற மாதிரி கத்து கொடுக்கல. என்னம்மா நீ வேலு பொண்ணுன்னு பேர் வச்சுட்ட. இதோ நிக்கிறா பாரு, உங்க அம்மாவை கேட்டு பாரு. கல்யாணம் பண்ண கைய எங்க அம்மா இருந்தாலும் ஒரு தோண்டி ஏத்துன்னு வாட்டின்னு கேட்டாங்க. அச்சா பாரு, நாயடி பேயடி. அப்புறம் எங்க அம்மா வாயே திறக்கலையே.
நீ என்ன பொண்ணு, நீ அஞ்சு சவரன் கேட்டான்னு வீட்டுக்கு வந்துக்கிறியா? என்னை கண்டி கேட்டான ஒரே புடி பொலால் பொலால்னு விட்டுருப்ப.
எங்க அப்பா வந்து ஏண்டி என் மொண்டாட்டி ஆச்சுன்னு கேட்டாரு. பலான்னு கொடுத்தா பாரு, மொத்த பேரும் பல பழம் கொட்டி போச்சு. சாப்பிடவே முடியாதா, மொத்த பேரும் கொட்டி போடுவ. அம்மியில அரிசிய சாப்பிட்டாரு.
இங்க சொல்றது நல்லாதாம்மா இருக்கும், அங்க என்னால டார்ச்சர் தாங்க முடியல. நீ எப்படினாச்சும் ரெடி பண்ணி எனக்கு அஞ்சு பவுன் போட்டுரு.
ம் என்ன சொன்னாலும் அது கேட்க மாட்டேங்குது, எல்லாத்தையும் நகில் வந்து நிற்கிதா. சரி என்ன பண்றது? சரி எங்கன்னா ஆட்டியே போடுவோம். இந்த பாருமா, நான் பெரிய பெரிய திருடன் இல்லை, சாதாரண திருடன். என்னால முடிஞ்சுதான் ஒரு ரெண்டு ஃபோன் போடுறேன்.
ரெண்டு பவுன் தானா? நான் எப்படிதான் அந்த குடும்பத்துல போய் சமாளிக்க போறேனே தெரியல.
போ உங்க அம்மாட்ட கத்துக்கா கராத்தா, போ கராத்தா கத்துன்னு போய் வலசு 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 போ.
தாத்தா மாங்கா.
என்ன மாங்கா? உங்க அப்பனுக்கு பணம் நகை, உனக்கு மாங்காய். வா, நீ தோன்றதுக்குனே தான் போய் பேத்தி போந்துக்கிற.
தாத்தா எனக்கு மாங்காய் வாங்கி தர போறியா இல்லையா?
மாங்காய் வாங்கி கொடுக்கணும் என்ன விடுவியா நீ? ஏமா மாங்காய் எவ்வளோமா?
ஒரு மாங்காய் பத்து ரூபாய்.
பத்து ரூபாய் தானா? யோ பெரிய பெரிய மாங்காயா குத்தியா வாங்கிக்கலாயா?
அதான் நான் இந்த ரூபாய் பத்து ரூபாய் வந்து இது இழிச்ச வாயாடுது, வாங்கிக்கலாம். இந்தா பத்து ரூபா மாங்காய் கொடு.
இந்தப்பா.
சேசுப்பா குத்துக்கிறியா? மாங்காய் கேட்டதுக்கு தம்மா துண்டு பீஸ் குத்துட்டு அது வரைக்கும் வேலையை பார்க்குறியா?
அம்மா பசிக்குது.
பா குழந்தைக்கு பசிக்குதா, என்ன சாப்பாடு வாங்கி கொடுப்பா.
போ, அந்த கடைக்குன்னா போகலாம். அந்த கடையில் இருக்கும் ஹோட்டல் கடை வாங்கி தரேன் வாங்க. கடை பூட்டிக்குதா? அடே டே டே, யாரோ போட்டு பூட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
சரி இந்த கடை இல்ல என்ன வேற நல்ல கடையா பார்த்து வாங்கி கொடு. காசு இல்லையா?
காசு இல்லைதான், நான் வாரத்துக்கு ஒரு முறை தான் திருடுறேன். என் அன்னாடமே கடையில் நான் என்ன பண்ணுவேன்?
யோ வேற எங்கன்னா போய் வாங்கி குடியா, குழந்தை கேக்குது பசியோடா.
சரி இவங்க வாங்கி கொடுக்காத விட மாட்டாளுங்க. மொத்தமே இரும்பாக்குதா? ஏன்னா போட்டால் கூட நல்லா துட்டு தேருமா?
யோ அதான் பூட்டிட்டு இருக்குதையா, உள்ள ஆளுக்குறாங்கன்னு தட்டி பாக்குறியா?
அடி யார் இவா, மொத்தமே இரும்பாக்குது. பக்கத்துல ஏன்னா காயிலம் கிடக்குதா பார்த்துட்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க.
பாத்தியாம்மா உங்க அப்பா புத்திசாலி தானே, எல்லாம் கடையில திருடுவாங்க, அவங்க அப்பா கடையே திருடுறான்.
தக்காளி தக்காளி
திருடி என்ன பிரயோஜனம்? ஒரு அஞ்சு பவுன் நகை இல்லாம என் புருஷன் அடிச்சு தெத்துட்டானே.
நீ வேஸ்ட். உங்க மாமியார் கண்டு என் கையில கிடைச்சான்னு வச்சுக்க, ரெண்டுல ஒச்சு போட்டுருவேன்.
உடைப்ப உடைப்ப அவ பார்த்தா அந்த முருங்கை மதைக்கிறா, நல்லா தின்னுபிட்டு திருஷ்டி பூசிங்க மாதிரிக்கிறா.
நான் வரேன், உன் மாமியார் கையில தூக்கி போட்டு ஒரே ஒடையா வச்சிடலாம்.
எங்கன்னா காயலாங்கடை இருந்தா கூட நல்லா இருக்கும். எங்கேயுமே காணுமே. புளிய மரம் கிளிய மரமா இருக்குது. எப்பா இது ஒரு காயலாங்கடை இருக்குது, அங்க போலாம்.
ஏய் தக்காளி, மழை வர மாதிரி இருக்குதுடா, சீக்கிரம் அள்ளி எல்லாத்தையும் உள்ள போடுறா.
முதலாளி கம்னிரு, சும்மா என்ன நோண்டி நிக்காத, வேலை தானே பாத்துன்னு. பக்கத்துல இரும்பு கம்பி இருக்குது. ஒரு நாள் இருக்கிற மாதிரி நான் ஒரு நாளைக்கு இருக்க மாட்டேன், பாத்துக்கோ.
என்ன இந்த தக்காளி பிக்காளி மாதிரி பேசுறான்? போனா போதுன்னு இவனை வேலைக்கு சேர்த்துட்டா என்னைய போட்டு தள்ளுவங்கறியா? இவனை நம்ப முடியாது. ஏய் டீ கீ என்ன சாப்பிடுறியாடா?
சொல்லாத வாங்கிட்டு வந்து கூட தண்டத்துக்கு தான் நின்று நிக்கிற.
அதுக்காண்டா மூஞ்ச மூஞ்சூர் மாதிரி வச்சிருக்கிற. எப்பா டீ வாங்கிட்டு வந்துடுறேன்டா.
ஏ முதலாளி என்னையா மூஞ்சிருன்ற, நீ கடை குடுத்துற பாப்ப, அப்ப சங்க பூச்சி கட்சிரா இரு.
யார் பா கடைக்கு ஓனரு?
அடி செருப்பால, நான் இல்லாத நேரத்துல நீ தான் ஓனர்னு சொல்லிட்டு திரியிறியா? எத்தனை நாளா இது நடக்குது? என்னென்ன வித்தா திருடிய?
ஆ இந்த போடுகள் இன்னும் போலி அங்கதான் நின்னுங்க. முதலாளி கடையில ஓனர் இல்லைன்னா customer எல்லாம் போயிடுவாங்களே, அதனால தான் நான் ஓனர்னு சொன்னேன்.
எப்படி சமாளிக்குது பாரு திட்டு கோட்டை. ஐயோ நான் தான் ஓனர்னு சொல்லி என்னென்னத்தை வித்தானே தெரியலையே. இருக்கிறதே நாலு பைப்பு நாலு பிளாஸ்டிக் குண்டான் தான் இருக்குது.
ஏம்பா என்னப்பா புலம்பிங்கிற?
யோ ஏன் ஏன் நீ வேற, நீ வந்த விஷயத்தை சொல்லியா?
ஒரு டன் இரும்புக்குது வாங்கிக்கிறியா?
எது ஒரு டன் இரும்பு இருக்குதா? ஏய் முதல்ல போய் சாருக்கு டீ வாங்கிட்டு வாடா. சார் எங்கடா இருக்குது? சார் எடுத்து போடா.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாப்பா. ஓணுமா வேணாவா?
சார் வரலட்சுமி யார் சார் வேணான்னு சொல்லுவா? சார் முதல்ல டைம் ஆயிட்டு இருக்குதா சார், சீக்கிரம் எடுத்து வாங்க சார், வாங்கிக்கிறேன்.
ஏத்துக்கலாம் வர முடியாது, நீ தான் கைட்டு ஏத்துக்கணும்.
எது நான் கழட்டி எடுத்துக்கணுமா? ஒருவேளை ரயில் தண்டவாளம் இது மாதிரி எதனா இருக்குமா சார்? என்ன பொருள் என்ன ஏதுன்னு தெளிவா சொல்லுங்க சார்.
எனக்கு ஒரு கடை இருக்குது, தொழில நஷ்டமா வந்துச்சு, இப்போ எல்லாத்தையுமே வித்துட்டா எங்க ஊருக்கு போயிடலான்னு விவசாயம் பண்ணோம்.
சார் நல்ல முடிவு தான் சார் எடுத்துக்கிறீங்க. சில பேர் இப்படிதான் துண்டு போட்டு மாக்கா நாட்டம் வருவானுங்க, தொழில் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிப்பானுங்க, கடைசியா எல்லா பொருளும் நஷ்டமாயிடுச்சுன்னு கொண்டாந்து இங்கே தான் சார் போடுவானுங்க.
என்னப்பா என்ன துண்டு போட்ட மாக்கான்ற?
சார் உங்க மூஞ்சி குரங்குக்கு கொரோனா வந்த மாதிரி இருக்குது சார். மாக்கா அளவுக்கு டீசெண்டாலாம் உங்களை சொல்ல மாட்டேன் சார்.
ஒரு டன் இரும்பு தரேன்னு சொல்றேன், அவனும் போய் கலாய்ச்சி பாமலாளி முதல்ல போய் பாப்பா, நம்மளே கழட்டிக்கலாம்.
அப்புறம் என்ன சார் கவுலியே கத்திடுச்சு, நல்ல சகன் தான். டேய் ஸ்பேனர்லாம் எடுத்து வாடா போடா. வாங்க சார், இடம் எங்க இருக்குன்னு காட்டுங்க. டேய் சீக்கிரம் வாடா, எதுவும் வித்துறாயனா.
பானரா அதான் அந்த குரங்கு முச்சிக்கு தரேன், நம்ம வித்துருமே, கையிலே கழட்டிக்கலாம் முதலாளி, கையிலே கழட்டிக்கலாம்.
யோ என்னையா பழனி பாத யாத்திரை மாதிரி போயிட்டே இருக்கிற, இன்னும் எவ்வளவு தூரம்?
தோ வந்துச்சு கடை.
எது இதுவா? இது கட்டையும் கிடையாச்சே.
கட்டாயம் கடையா? அவனை தான் ஓனரா போனோம். சரி இந்த ஓனா மூஞ்சி எப்படியாவது சமாளிப்போம். நம்ம கட்டாயம் தான், அவங்க தான் வாங்கினேன், ஓடலை, ஆனா தான் விற்கிறேன்.
சொல்றது உண்மைதானா?
நான் சொல்றது நம்பலையா? இந்த மாதிரி என் பொண்ணு, என் பொண்டாட்டி, என் பேத்தி எல்லாம் வித்துட்டு போறதுக்கு ரெடியாகிறாங்க.
ஆமாம்பா, விற்கிறதுக்கு மனசு வரலப்பா, ரொம்ப ராசான கடைப்பா. என்ன பண்ண போறோம் தெரியல.
ஏய் ரொம்ப சீன் போடாதீங்க.
ஏய் சரி கைதா கம்னூர், ஓவரா ஆட்சி பண்ணாத, அவன் கண்டுபிடிச்சிட்டு போறான்.
அவங்க கஷ்டத்தை கேட்டு என்னால முடியல முதலாளி. இந்த கடையை வாங்கிட்டு என்ன பெரிய அமௌண்டா குடு முதலாளி.
பெரிய அமௌண்டா? அதுக்கு நான் எங்கடா போட்டு நம்மளே காலாங்கடை வச்சு இத்து போன இரும்பை வச்சு போய் போட்டுட்டு இருக்கிறேன்டா.
முதலாளி நீ நல்லா தானே இரு, இந்த ரெண்டு கிட்னியை வித்து அங்க குடு முதலாளி.
இப்போ உனக்கு என்னடா இந்த கடையை வாங்கணும் அவ்வளவுதானே? யோ நான் கடையை வாங்கிக்கிறேன்யா, உள்ள எதனா கடப்பாக்கல்ல மரம் எதனா வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியா சொல்லியா? ஃபுல்லா இரும்பு தானே?
கடைக்காரன் தான் கேட்கணும், அவன் என்ன போட்டுக்கணும்னா யாருக்கு தெரியும். சூப்பர் இரும்பு மொத்தமே.
டேய் எவனையும் இந்த காலத்துல நம்ப முடியாது. நீ எல்லா இடத்துலயும் நல்லா தட்டி பாரு. கல்லு சத்தம் வந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு. ஒரே இடத்துல தட்டாத, எல்லா இடத்துலயும் தட்டி பாரு.
முதலாளி எல்லா இரும்பையும் தட்டி பாத்துட்டேன், எல்லா இரும்பு சூப்பர் இரும்பு.
ஒரு டன்னுக்கு மேலேயே தேரும் போல. இது ஐயாயிரம் ரூபா கொடுத்து நம்ம அமைக்கிற வேண்டியதுதான். சரிப்பா ஐயாயிரம் வாங்கிக்க.
ஐயாயிரமா?
ஐயோ அஞ்சாயிரம் கொடுக்குறேன்றாயோ.
ஏய் ஆத்தாளம் பொண்ணு வாயை பொழக்கிறீங்க, இப்படி இருந்தா ஏத்த முடியாது. ரெண்டு பேரும் போட்டுன்னு அழியுங்க. ஒரு லட்ச ரூபாய் பொருள் ஐயாயிரம் ரூபாய் கேட்குறீங்க அப்படின்னு அழியுங்க.
ஏம்பா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கின கடை ஐயாயிரம் ரூபாய் தரேன்றானே.
அட ஓடா முடிஞ்சு, நாங்க ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கணும் மாட்டாத கடைய அஞ்சாயிரத்து கேக்குறேன். நீ நல்லா இருப்பியாடா? உன் கையில தட்ட போலிங்க.
உங்க சாபம் இல்லாம ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிமானா போற வழியில லாரி அடிச்சு செத்து போன்னு நினைக்கிறீங்களா? சே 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 அது மாதிரி நினைக்காதீங்க. நல்ல மனுஷன், ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுப்பான்.
லாரி அடிபட்டு செத்துருவானா?
முதலாளி அவங்க சொல்ற மாதிரி நீங்க செத்துனீங்க, அப்ப அந்த கடைக்கு நான் தானே ஓனரு.
டேய் அண்ணன் எப்ப சாவன் திண்ணை எப்ப காலியாவன்னு பாத்துட்டு இருக்காடா. இதுக்காக இந்த கடையை நான் வாங்குறேன்டா. யோ ஐம்பதாயிரம் தாயா? இந்தா இந்தாயா ஐம்பதாயிரம் ரூபா. காயலாங்கடைக்கு டாடா ஏசி வாங்கலான்னு வச்சிருந்தேன், அதான் வச்சுக்கோ. இனிமேட்டு இந்த கடை எனக்கு தான்.
என்னடா இது கேட்டோன்னு உடனே நீட்டான். இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் நான் கேட்டுக்கலாமோ? ஏய் அதுக்குள்ள ஏன்டி நிறுத்துனீங்க? இன்னும் கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா இன்னொரு பத்தாயிரம் கேட்டு வாங்கிக்கலாண்டி.
ஓ ஆதிபாயா, நீ தானே வேணான்னு சொன்ன, அதனால தான் நிறுத்திட்டு நாங்க. இப்ப என்ன ஆயணுமா? அம்மா அழுமா.
ஏய் கம்முன்னு இருங்க.
ஒரு லட்ச ரூபாய் கடையை ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துட்டாங்க.
ஏய் திருப்பி கண்டுபிடிச்சிட்டு போறான்.
யோ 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 என்னையா திரும்பவும் குடும்பத்தோட ஒப்பாரி வைக்கிறீங்க? இதுக்கு மேல என்கிட்ட காசு இல்லையா?
இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் கூட இது ஓன்னு ஆயிடுங்களா? அதுக்கு தான் கேட்கறேன்.
அதுங்க ஓன் ஆள் சரி ஆண் ஆள் தான் சரி, இதுக்கு மேல என் கையில பத்து பைசா கிடையாது. ஏம்மா அந்த சாபத்தை மட்டும் ரிட்டர்ன் வாங்கிக்குமா.
நீ பத்தாயிரம் கொடுக்கல, நீ ராலி அடிச்சுதான் சாக போற. வாங்க போலாம்.
ஏம்மா அம்மா அம்மா.
முதலாளி அவங்க கடையிறாங்க, நீங்க சாவத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இதை பிரிப்போம் வாங்க.
ஏய் தக்காளி நீ எப்ப எப்பன்னு தான் இருப்பியா இருக்கா? பிரிடா போடா. தித்திரு உத்தித்திரு என்ன போதும்.
யோ என்ன பண்ற? அதை இப்படி பண்ணும் இது கூட தெரியல, நீலாம் ஒரு ஓனரு.
சரியா சரியா போய் கழிச்சா போடா, நிக்காதடா.
யோ ரெண்டு பேரும் இருந்து ஒரு கடையை பிரிக்க முடியாது, ஏன்னா வெயிட்டான ஆளை கூப்பிடு.
வெயிட்டான ஆளுக்கு நான் எங்கடா போட்டு? சரி என்னடா தக்காளி.
அங்க பாடுறா ஓட்டன் காண்டாமிருகத்தை கட் பண்ணி போட்ட மாதிரியே வரான். அவன் தாண்டா இந்த கடையை கழட்டதுக்கு சரியான ஆளு. நான் காண்டாமிருகண்ணா கொஞ்சம் இங்க வாணா.
ஏய், நான் ஏன் பண்ணிக்கிறீங்க கடையா? இவ்வளவு நேரம் நோண்டிக்கிறீங்க?
சார் பிரிச்சுட்டு இருக்கான், ஒரு கை போடுங்க, டீ ஷர்ட் எதனா குடுக்குறான்.
யாருக்கு யார் டீ வாங்கி தரேன்ற? யாரு கூப்பிடுறா? ஏன் யார் கடையை வந்து எங்க வந்து பிரிக்கிற? யாருக்கு தெரியுமா கடை இது? ஏன் கடை இது?
என்னது இவர் கடையா? ஓனர், நான் அப்பவே இவன் கிட்ட சொன்னேன், இவன் தான் கேட்கல. இவனை என்ன பண்ணி வைங்க, நான் சூச்சு போயிட்டு வந்துடுறேன்.
டேய் தக்காளி, என்னை விட்டு தனியா போடாடா.
தம்பி தக்காளி போட்டா உனக்கு வர வைக்கிற இப்ப சூச்சி. என்ன இது?
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.